இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு டிஷ் பண்ண கேக் மாதிரி செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து இங்கே சவுதியில் செய்கிற டிஷ்ஷு. இது எப்படின்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு பேர்த்துக்காக இப்படி வெட்டிட்டேன். இதை வேக வைக்க போகிறேன். வெட்டிட்டேன், கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் வேக வைக்க போகிறேன். வேக வச்சுக்கலாம். சவுதி கிழங்கு பார்த்திங்கன்னா என்ன கலரில் இருக்குன்ட்டு ஒரு மாதிரி ஆரஞ்சிஸ் கலரில் இருக்குங்க. இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வேக வச்சு எடுத்துட்டேன். வேக வச்சு எடுத்துட்டேன். இது கூட நான் கொஞ்சம் இது கலந்துக்கிறேன், சால்ட். அப்புறம் பச்சரிசி மாவை கலக்கணும். பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்க நல்லா அப்படி மசிச்சு வச்சுக்கிட்டேன். இது கூட என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் சால்ட்டை நான் ஆட் பண்ணிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டை ஆட் பண்ணிட்டேன். சால்ட்டு வேண்டியதில்லை, ஆனால் நான் சால்ட்டை ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் உப்பு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது கூட நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், சுகர் கலந்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போதும். இதுலேயே ஸ்வீட் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் ஒன்றரை டீஸ்பூன் போதும். இது கூட மாவு வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். வேணுங்கிற அளவுக்கு வேண்டிய அளவுக்கு நான் மாவை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன் அப்படின்னா இதில் கொஞ்சம் இது தண்ணி பதம் இருக்கும் இல்லையா, அதனால் அளவு வந்து இவ்வளோ தான் போடணும்னு இல்லை. இந்த தண்ணி பதம் இல்லாத அளவுக்கு நம்ம மாவை பிசைஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். பாருங்கள், இது வந்து ரைஸ் ஃப்ளார் தான், அரிசி மாவு கலந்துட்டேன். இந்த கிழங்கு கூட நான் என்ன செஞ்சுக்க போகிறேன்னா ஒரு ஒரு அரை டீஸ்பூன் கீ சேர்த்துக்க போகிறேன். அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கீ இது பிடிக்கும் அப்படிங்கிறவங்க சேர்த்துக்காங்க, இல்லாட்டி வேண்டாம். ரெண்டு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கணும். ஏலக்காய் இடிச்சிட்டேன், சேர்த்துக்கலாம், போதும். பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க, தோல் இல்லாமல். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு உருண்டையாக பிடிச்சி இது பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இங்கே இருக்க கிழங்கு பார்த்தீங்களா ஆரஞ்சு கலரில் இருக்குது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பண்ணிட்டேன். இதை வந்து கையில் இப்படி தட்டி போடணும். இந்த மாதிரி ரவுண்டாக அப்படி பண்ணி போடணும். காட்டுற எப்படி பண்ணுறதுன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி உருண்டைகளாக நான் தட்டி வச்சுருக்கேன். இப்படி தட்டி வச்சுருக்கேன். நம்ம இதெல்லாம் பண்ணுவோம்ல, வடைலாம் இது பண்ணுவோம்ல, அதே மாதிரி அந்த திக்னஸ் இல்லாட்டி அதை விட கொஞ்சம் சன்னமாக கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து எண்ணெய் வந்து ஸ்லோ ஹீட்டில் வச்சு அளவாக எண்ணெய் வச்சு போட்டு எடுக்கணும். எனக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள், போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி போட்டு திருப்பி எடுத்துக்கணும், அவ்வளவுதான். ஸ்லோ ஹீட்டில் வைங்க. எண்ணெய் இதை விட கம்மியாக கூட வைங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. செய்ய செய்ய காலி ஆகிட்டுருக்கு.
பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு பேன் கேக் எப்படி இருப்பாருங்க. கட்லெட்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து பேன் கேக்குன்னு சொல்கிறாங்க. ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்றாங்க இந்த சவுதி பீப்புள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா பேன் கேக் எப்படி செஞ்சுருக்கேன்ட்டு. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. சக்கரவள்ளி பேன் கேக் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ரொம்ப ஈஸி. ஈவினிங் ஸ்நாக்காக பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம். ரொம்ப அதில் நியூட்ரியன்ட் வேல்யூ கூட ஜாஸ்தியாக தான் இருக்குது.
அப்படி வேலை செஞ்சுட்டே சாப்பிட்றதுக்கு ஸ்நாக் கொடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. சக்கரவள்ளி கிழங்கு நம்ம வேக வச்சு தான் சாப்பிடுவோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி செஞ்சு சாப்பிட்றோம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுதான் இப்படி சாப்பிட்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. சாப்பிடுங்க, நீங்களும் இதுமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் ரொம்ப நியூட்ரியன்ட் இருக்குங்க.